அன்பர்களே, அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு இந்து சமய அறநிலையத்துறை மிக அழகாக வழங்கி கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வின் மகுடமாக பதினாறு விருதுகள், பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க என்பதற்கு இணங்க பதினாறு விருதுகள் வழங்கப்பட இருக்கின்றது. முதல் விருது போகர் சித்தர் விருது. சித்தான சித்துமுனி போகநாதன் என்று குறிப்பிடுவது போன்று போகர் சித்தர் விருது வழங்கப்படுகிறது. விருதுகளை வழங்குவதற்காக மாண்பமை நீதியரசர் திரு வேல்முருகன் ஐயா அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம். முதல் விருது மருத்துவர் கு சிவராமன் அவர்களின் பணி இன்னும் சிறக்கவும், போகர் வழி நின்று சித்த மருத்துவ நெறி பரவவும் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டில் போகர் சித்தர் விருது விருதும் பொற்பதக்கமும் வழங்கி கௌரவிக்கப்படுகிறது.
கரவொலியை எழுப்புமாறு மிக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இது ஒரு மிகச்சிறந்த விருது. இந்த பதினாறு விருதுகளும் மிகச்சிறந்த விருதுகள். அடுத்தபடியாக நக்கீரர் விருது. கண்டார்தம் மனமுருகம் பண்டிதமாம் சீரத்தழகும். அடுத்தபடியாக நக்கீரர் விருது. நக்கீரர் வழி நின்று நாளும் நறுந்தமிழ் பரவி வரும் பெருந்தொண்டர் முனைவர் பே சுப்பிரமணியம் ஐயா அவர்களின் தமிழ் பணி சிறக்க அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டில் நக்கீரர் விருதும் பொற்பதக்கமும் வழங்கி கௌரவிக்கப்படுகிறார்.
அடுத்ததாக அருணகிரிநாதர் இயல் விருது.
சிறப்பானதொரு கரவொலியை எழுப்புங்கள். நாங்கள் முன்னமே சொன்னது போல இந்த பதினாறு விருதுகளும் சாதாரணமான விருதுகள் அல்ல. விருது பெறும் மெய்யன்பர்களும் சாதாரணமான தொண்டாற்றியவர்கள் அல்ல. அனைவரும் பெருந்தொண்டாற்றியவர்கள்.
அடுத்த விருது அருணகிரிநாதர் இயல் விருது. ராசகோபாலன் என்னும் இட்ட பெயரே மறந்துவிடும் வகையில் திருப்புகழால் சிறப்பு பெற்று திருப்புகழ் மதிவண்ணன் என்று அவர்தம் சீரிய சேவையை பாராட்டி அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டில் அருணகிரிநாதர் இயல் விருதும் பொற்பதக்கமும் இப்பொழுது வழங்கப்பட்டு கௌரவிக்கப்படுகிறார்.
நல்ல சிறப்பானதொரு கைத்தட்டலை எழுப்புங்கள்.
விருதுகள் வழங்கப்படுகின்ற பொழுது இணைந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா சொன்னாலும் கூட இன்னமும் சிறப்பாக இருக்கும்.
அடுத்தபடியாக அருணகிரிநாதர் இசை விருது. திருப்புகழும் திருமுறையும் பாடி பாடி பெருந்தொண்டாற்றி வரும் திரு வி சம்பந்தம் குருக்களை வாழ்த்தி உலகமெங்கும் தம் தேன் குரலால் பக்தியை பரப்ப அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டில் அருணகிரிநாதர் இசை விருதும் பொற்பதக்கமும் வழங்கி பாராட்டுகின்றோம். அரோஹரா, அரோஹரா.
அடுத்த விருது முருகம்மையார் விருது. நூல் வாயிலாகவும் இணையத்தின் வாயிலாகவும் இறைத்தமிழ் பரவ வழிவகை செய்யும் மறவன் புலவு திரு க சச்சிதானந்தன் ஐயா அவர்களுக்கு அவர்களின் செந்தமிழ் சேவையை பாராட்டி அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டில் முருகம்மையார் விருதும் பொற்பதக்கமும் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்படுகின்றன.
அடுத்தபடியாக குமரகுருபர சுவாமிகள் விருது. முனைவர் பனசை மூர்த்தி அவர்களை வாழ்த்தி இன்னும் பல பணிகள் செய்து பன்னிருகை வேலனின் புகழ் பரப்ப முத்தமிழ் முருகன் மாநாட்டில் குமரகுருபர சுவாமிகள் விருதும் பொற்பதக்கமும் வழங்கி பாராட்டுகின்றோம். நல்ல ஒரு சிறப்பான கைத்தட்டலை எழுப்புமாறு மிக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அடுத்த விருது திருப்போரூர் சிதம்பர சுவாமிகள் விருது. சிதம்பர சுவாமிகளுக்கு சீரிய தொண்டு செய்து வரும் திரு மாசிலாமணி அவர்களின் பெரும் சேவையை பாராட்டி அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டில் திருப்போரூர் சிதம்பர சுவாமிகள் விருதும் பொற்பதக்கமும் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்படுகின்றார்கள்.
அரோஹரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. அடுத்தபடியாக பகழிக்கூத்தர் விருது. பகழிக்கூத்தர் வழியில் சைவ வைணவ பணி செய்து வரும் ஆன்மீகத்தில் ஆனந்தம் திரு ஜே கனகராஜ் ஐயா அவர்களின் பெருஞ்சேவையை பாராட்டி அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டில் பகழிக்கூத்தர் விருதும் பொற்பதக்கமும் வழங்கி பாராட்டுகின்றோம். நல்ல ஒரு சிறப்பான கைத்தட்டலை எழுப்புங்கள்.
சிற வானதோர். அடுத்ததாக கந்தபுராண கச்சியப்பர் விருது வழங்கப்படுகின்றது. கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக கந்தப்பெருமான் புகழை கடல் கடந்து இயல் இசை நாடகம் என்ற முத்தமிழின் வாயிலாகவும் பரப்பி வரும் மருத்துவர் ஜெயபாலன் அவர்களின் செந்தமிழ் சேவையை வாழ்த்தி அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டில் கந்தபுராணம் கச்சியப்பர் விருதும் பொற்பதக்கமும் வழங்கி சிறப்பு செய்யப்படுகின்றார்கள். அனைவரும் இணைந்து பாராட்டொலியை எழுப்பும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் விருது. எண்பது வயதை கடந்தும் இன்தமிழ் பணி செய்து வரும் முனைவர் நா சொக்கலிங்கம் ஐயா அவர்களின் பெருஞ்சேவையை பாராட்டி அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டில் வண்ணச்சரபம் தண்டாய் தண்டபாணி சுவாமிகள் விருதும் பொற்பதக்கமும் வழங்கி கௌரவிக்கப்படுகிறார்கள்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா, வீரவேல் முருகனுக்கு அரோஹரா, பழனிமலை ஆண்டவனுக்கு அரோஹரா.
அடுத்த விருது மாம்பழ கவிச்சிங்கர் நாவலர் விருது. மாம்பழ கவிச்சிங்கர் முதலிய புலவர்களின் நூல்களை தொண்ணூறு வயது கடந்தும் மாணவர்களுக்கு விளக்கி வரும் பேராசிரியர் முனைவர் புலவர் அமுதன் அவர்களின் செந்தமிழ் சேவையை பாராட்டி மாம்பழ கவிச்சிங்க நாவலர் விருதும் பொற்பதக்கமும் வழங்கப்பட்டு சிறப்பு செய்யப்படுகின்றார்கள்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. நல்ல ஒரு சிறப்பானது ஒரு கைத்தட்டலை எழுப்புங்கள்.
தொண்ணூறு வயது கடந்தும் தமிழ் பணி செய்கின்ற செம்மலுக்கு இணைந்து பாராட்டொலியை எழுப்பும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அடுத்து சென்னிக்குளம் அண்ணாமலை ரெட்டியார் விருது. கிராமம் கிராமமாக சென்று மக்களை பாட வைத்து வருபவரான முனைவர் சே பார்த்தசாரதி அவர்தான் பார்த்தசாரதி அவர்தம் தமிழ் பணியை பாராட்டி அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டில் சென்னிக்குளம் அண்ணாமலை அண்ணாமலை ரெட்டியார் விருதும்
பாம்பன் சுவாமிகள் விருது. ஆட்சி பணியோடு ஆன்மீக பணியும் ஆற்றியுள்ள திரு தா சந்திரசேகரன் ஐஏஎஸ் அவர்களுக்கு அவருடைய செவ்வேள் சேவையை பாராட்டி அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டில் பாம்பன் சுவாமிகள் விருதும் பொற்பதக்கமும் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்படுகிறது.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா, வீரவேல் முருகனுக்கு அரோஹரா. நல்ல ஒரு சிறப்பானதொரு கைத்தட்டலை எழுப்புங்கள். அனை அடுத்து தணிகை மணி வாசு செங்கல்வராயர் விருது. எண்பத்தைந்து வயது கடந்தும் பழுத்த எழுத்து புலமையால் செந்தமிழ் கடவுளான செந்தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் சேவையை செய்து வரும் முனைவர் வாசே சசிவல்லி அவர்களின் அருந்தொண்டை பாராட்டி அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டில் தணிகை மணி வாசு செங்கல்வராயர் விருதும் பொற்பதக்கமும் வழங்கி கௌரவிக்கப்படுகிறார்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. நல்ல ஒரு சிறப்பானதொரு கைத்தட்டலை எழுப்புங்கள்.
அடுத்த விருது எழுபத்தைந்து ஆண்டுகளாக தனது சொற்பொழிவின் மூலமாக உலக மக்கள் அனைவருக்கும் பக்தியை பயிரை வளர்த்த என்னுடைய குருநாதர் திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகளின் விருது மிகச் சிறப்பான முறையிலே ஐயா திரு சோசோமி சுந்தரம் அவர்களுக்கு வழங்கி கௌரவிக்கப்படுகிறது.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. வாரியார் சுவாமிகளின் நூத்தி பத்தொன்பதாவது அவதார தினத்தில் ஐயா அவர்களுக்கு இந்த விருது வழங்கப்படுவது மிகச் சிறப்பாக முருகப்பெருமானின் அருளாசியோடு அமைந்திருக்கிறது என்பதை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
மாநாட்டின் மகுடமாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த விருதிலே நிறைவு விருதாளர் தேனூர் வரகவி வேசே சொக்கலிங்கனார் விருது சேய் தொண்டர்களுக்கு திரு மா திருநாவுக்கரசு அவர்கள் செய்யும் சேவையை வாழ்த்தி அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டில் தேனூர் வரகவி வேசே சொக்கலிங்கனார் விருதும் பொற்பதக்கமும் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்படுகின்றார்கள்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா, வீரவேல் முருகனுக்கு அரோஹரா, ஞான தண்டாயுதபாணி சுவாமிக்கு அரோஹரா.
முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு.
நல்ல ஒரு பலத்த கரவொலியை எழுப்புங்கள்.
அன்பர்களே, சிறப்பு செய்யும் நேரம் இது. கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு மணிவாசகன் ஐஏஎஸ் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. சொல்லாமலே கை தட்டுறீங்கன்னா மாநாட்டினுடைய மிகப்பெரிய வெற்றி இதுதான்னு சொல்லலாம். அடுத்ததாக கூடுதல் ஆணையர் திருமதி திருமகள் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்ததாக கூடுதல் ஆணையர் திருமதி ஹரிப்பிரியா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்த அடுத்த சிறப்பு இணை ஆணையர் செயல் அலுவலர் பழனி திரு பாரி மாரிமுத்து அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. திண்டுக்கல் இணை ஆணையர் திரு கார்த்திக் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக பழனி அறங்காவலர் குழு திரு க சந்திரமோகனா அவர்களுக்கு சிறப்பு படுகிறது. சந்திரமோகன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்ததாக திரு கே எம் சுப்பிரமணியன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. திரு கே எம் சுப்பிரமணியன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்ததாக திரு ராஜசேகரன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்ததாக திரு மணிமாறன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்ததாக திருமதி சத்யா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.